அரசு இலவச வீட்டுமனை அறிவித்தும் பட்டா வழங்காத ஓமலூர் வட்டாட்சியரை கண்டித்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடும்பத்துடன் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகள். தமிழக அரசு சார்பில் சேலம் மாவட்டம் ஓமலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மூங்கில்பாடி ஊராட்சியில் உள்ள சோரையங்காடு பகுதியில் அரசுக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் நத்தம் புறம்போக்கு நிலம் உள்ளது. இங்கு ஓமலூர், கருப்பூர், குள்ளக்கவுண்டம்பட்டி, மூங்கில்பாடி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டு மனைகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டு அமைச்சர் கே என் நேரு முன்னிலையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அறிவிப்பு ஆணை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அப்போதைய ஓமலூர் வட்டாட்சியர் இடத்தை அளவீடு செய்து வழங்க நடவடிக்கை மேற்கொண்டார். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகியும் தற்போது வரை இரண்டு வட்டாட்சியர்கள் மாறியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடம் ஒதுக்கப்பட்டு அளவீடு செய்து பட்டா வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு ஒதுக்கிய இடத்தில் பாறைகள் இருப்பதால் அதனை சமப்படுத்தி பின்னர் பட்டா வழங்குவதாக ஒவ்வொரு முறையும் சாக்கு போக்கு சொல்லி மாற்றுத்திறனாளிகளான தங்களை அலைக்கழித்து வருவதாகவும் தங்களுக்கு இடத்தை ஒதுக்கீடு செய்து உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என கூறி ஓமலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் சமையல் செய்ய பாத்திரங்கள் மற்றும் கேஸ் அடுப்பு, பாய் போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களுடன் திரண்டனர். இதனை அடுத்து மாற்றுத்திறனாளிகளிடம் ஓமலூர் வட்டாட்சியர் ரவிக்குமார் மற்றும் ஓமலூர் டிஎஸ்பி சஞ்சீவ் குமார் தலைமையில் காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது ஓமலூர் வட்டாட்சியர் மாற்றுத்திறனாளிகளை வெளியே போயா என்று கூறியதால் கொதிப்படைந்த மாற்றுத்திறனாளிகள் ஓமலூர் மேட்டூர் பிரதான சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகரின் முக்கிய பிரதான சாலையில் மாற்றுத்திறனாளிகளின் இந்த திடீர் சாலை மறியல் போராட்டத்தால் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதித்தது.
இரக்கமில்லை, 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 இரக்கமில்லை. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. வட்டாச்சாரே, வட்டாச்சாரே, ஓமலூர் வட்டாச்சாரே.